فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. صدق الله المولانا العظيم. قال النبي عليه الصلاة والسلام: التائب من الذنب كمن لا ذنب له، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆறாவது நாள் தராவீஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதப்பட்ட இறைமறைகளிலிருந்து சில வசனங்களை, அது பற்றிய அது கூறும் விளக்கங்களை செவியேற்பதற்காக வேண்டிய அல்லாஹ் நம்மை அமரச் செய்திருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இன்று முதல் சஜிதா செய்யப்பட்டது. இன்றோடு ஒன்பது ஜுசுக்கள் முடிஞ்சிருக்குது. ஒன்பது ஜுசு என்னாச்சு? முடிஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். மீதமுள்ள குர்ஆனுடைய வசனங்களையும் செவிமடுக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இது போன்ற அதிகம் அதிகம் தராவீஹுடைய தொழுகைகளை தொழும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. நீடித்த ஆயுளையும் நிரந்தர சரீர சுகத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. பெரியவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்திலே ஒரு வசனம் முதல்ல சூரத்துல் அராஃப் ஓதப்பட்டுச்சு. அதுல யா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒட்டுமொத்த குர்ஆனையும் அஞ்சு இடத்துல சொல்றான். ஒட்டுமொத்த குர்ஆனையும் அஞ்சு இடத்துல யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அல்லாஹ் ரெண்டு விதமா அழைக்கிறான். ஒண்ணு, யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே அப்படின்னு அழைக்கிறான். இது இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அழைத்துக் கொள்ளும். அப்புறம் முஸ்லிம்களை மட்டும் இப்படி அழைக்கிறான். அதுவும் நம்ம பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அப்படின்னு யார? முஸ்லிம்களை அழைக்கிறான். இந்த இடத்துல யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, ஆதமுடைய பிள்ளைகளே அப்படின்னு சொல்லி அழைக்கிறான். இது குர்ஆன்ல அஞ்சு இடத்துல வருது. இன்னைக்கு நாலு இடம் ஓதப்பட்டுச்சு. இன்னொரு இடம் நம்ம ஓதிக்கிட்டே இருப்போம், நம்ம ஓதிக்கிட்டே இருப்போம். சூரா யாசீன்ல வருது, அலம் அஹத் இலைக்கும் யா பனி ஆதம அல்லா தஅபுது ஷைத்தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது? மொத்தம் ஆக மொத்தம் குர்ஆன்ல அஞ்சு இடத்துல அல்லாஹ் மக்களை இப்படி அழைக்கிறான். அது அடுத்து அப்படியே ஓதிட்டு வந்தாங்க. நம்ம ஓதுன வசனம் சூரா அஅராஃபுடைய கடைசி, ஃபஸ்தமிஊ வைதா குரிஅல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, செவிதாழ்த்தி அதனை கேளுங்கள். வஅன்சிது, செவிதாழ்த்தி கேட்பதோடு அமைதியாகவும் கேளுங்கள். அப்படி கேட்டீங்க அப்படின்னா குர்ஆன் எங்கே ஓதப்படுகிறதோ, குர்ஆன் எங்கே செவிமடுக்கப்படுகிறதோ, குர்ஆனுக்காக வேண்டி எங்கே அமைதி காக்கப்படுகிறதோ அந்த இடத்துல அல்லாஹ் சான்றளிக்கிறான். லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள். எங்க குர்ஆன் ஓதப்படுதோ அங்க என்ன கிடைக்குது? ரமலானுடைய மாசம் மாத்திரம் இல்ல, எப்பெல்லாம் எங்கெல்லாம் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அங்கெல்லாம் ரஹ்மத்துக்கள் பொழிந்து பொழியப்பட்டு கொண்டே இருக்கிறது. இது நம்ம எத்தனையோ இடத்துல பார்த்திருக்கோம். எங்கே குர்ஆனுடைய மதரசாக்கள் துவக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மஹல்லாவே செழிப்படையும், அந்த மஹல்லாவே செழிப்படையும். என் கண்ணுக்கு முன்னால் நான் பார்த்தது, பக்கத்துல நூம்பல்ல மதரசா காட்சி மட்டும் முன்னாடி இருக்கு, உள்ள நூம்பல்ல ஒரு ஹிஃப்ஸு மதரசா இருக்குது. நாங்க இருக்கும்போது என்னுடைய சின்ன வயசுல, என்னுடைய சின்ன வயசுல, இப்பவுமே ஒரு சின்ன பையன் தான், நான் ஆரம்பத்துல சொல்றேன். அங்க இருக்கும்போது இஸ்லாமிய குடும்பங்கள் மொத்தமே பத்து குடும்பம் தான். இஸ்லாமிய குடும்பங்கள் அப்படி இப்படி சுத்தி பார்த்தா மொத்தமே பத்து குடும்பம் பள்ளிவாசலுக்குள்ளதான் இருக்கும், பள்ளிவாசலுக்கு முன்பின்னதான் இருக்கும். மது தயாரிக்கப்படும் இடமாக இருந்துச்சு. அது போதைப் பொருட்கள் தயாரிக்கப்படும் இடமாக இருந்துச்சு. சொல்ல போனா எங்கன்னா பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்லயே முழுக்க முழுக்க முள் செடி, அந்த இடத்துல என்ன செய்யும்? சாராயம் காசுவாங்க. ரொம்ப அராஜகங்கள் மிகுந்த ஊர் அது. அப்படிப்பட்ட ஊர்ல தான் முதல் ஆரம்பத்துல இருந்தோம். எப்ப இந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அதுக்கப்புறமா அந்த இடத்துல இஸ்லாமிய மக்கள் அதிகமாகிட்டே போனாங்க. இன்னைக்கு பாருங்க, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை, எந்த இடத்துல மது இருந்துச்சோ அந்த இடத்துல சுத்தமா யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட யாரெல்லாம் தயாரிச்சாங்களோ அப்புறம் அப்புறப்பட்ட ஆட்கள் ஒருத்தர் கூட கிடையாது. அந்த மதரசா ஆரம்பிக்கப்பட்ட ஆறு வருடத்துல அந்த ஊர்ல எந்த இடத்துலயுமே மது செய்யக்கூடிய இடமாக அது இல்லாம ஆயிடுச்சு. அவ்வளவு அல்லாஹ் சுத்தத்தை ஏற்படுத்திட்டான், பரக்கத்தை ஏற்படுத்திட்டான். ரொம்ப வறியவர்களாக இருந்தவர்களுக்கு கூட அல்லாஹ் என்ன சொன்னா அங்க ரஹ்மத்தை கொடுத்துட்டான். சொல்ல போனால் அந்த இடத்துல இரண்டு முசல்லிகள், ஒருத்தர் தொழுவைப்பாரு, இன்னொருத்தர் பின்னாடி இருந்து தொழுவாரு. மக்தபுடைய மாணவர்கள் மகரிப்ல வாங்க சொல்லுவாங்க, மக்தபுடைய மாணவர்கள் மகரிப்ல வாங்க சொல்லுவாங்க. அந்த நாலு பேர் அஞ்சு பேர் நாங்க ஓதிக்கிட்டு இருப்போம், நாங்களும் அந்த இமாமும் தான் தொழ வைப்பாங்க. இப்படி இருந்த இடம் இன்னைக்கு போய் பாருங்க, அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? ரஹ்மத்தை அங்கே கொட்டி கொட்டி கொடுத்து விட்டான்.
எங்கே குர்ஆன் ஓதப்படுகிறதோ, குர்ஆன் எங்கே ஓதப்படுகிறதோ, கண்ணுக்கு எதிராக பார்த்தது, குர்ஆன் ஓதப்படக்கூடிய இடத்தில் அல்லாஹ் ரஹ்மத்தை பொழிகிறான், அருள்பார்வையை சொரிகிறான். அதனால தான் மக்கத்துல் முகர்ரமாவுடைய எல்லா பகுதிகளிலும் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். எல்லா பகுதிகளிலேயும் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். எனவே அன்பிற்குரியவர்கள், நாம் குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக, குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்களாக நாம் மாறிவிட வேண்டும். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டினான். அடுத்த சூரா அன்ஃபால் இன்னைக்கு ஓதுனாங்க. இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினான், இரண்டு விஷயங்களை உங்களுக்கு அல்லாஹ் விட்டு செல்கிறான். ரெண்டுமே பொக்கிஷமானது, அரியது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அழகா சொல்லி காட்டினான். வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வஅன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இந்த ஆயத்துடைய விரிவுரையில ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரெண்டு ரஹ்மத்துக்கள் இருந்துச்சு. அந்த ரெண்டு ரஹ்மத்துக்களை ஒண்ணு அல்லாஹ் எடுத்துக்கொண்டான், இன்னொன்றை இந்த முஸ்லீம் சமுதாயத்தின் பக்கம் விட்டு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லி காட்டினா, இந்த ஆயத்து எதுக்கு இறங்குச்சு, முன்னால சில வசனங்கள்ல சொல்லி காட்டினான் இது எதுக்கு இறங்குச்சு அப்படின்னு சொல்லி. அண்ணன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவோட அப்ப அப்ப இறக்கப்பட்ட ஆயத்துக்களை ஓதிக்கொண்டே இருப்பாங்க. மக்கள் செவிமடுத்துக் கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. இப்ப இந்த நேரத்துல காஃபிர்கள்ல ஒருத்தர் முகர்ரிபுல் ஹாரிஸ் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் என்ன செய்யறாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து அந்த வார்த்தையை குர்ஆனுடைய வசனங்களை ஓதிட்டு போன உடனே அதே சபைகள் அந்த மனுஷன் வந்து உட்கார்ந்துருவான். அவன் பேர் எழுதும் போது கூடவே சேர்த்து லஅனஹுல்லாஹ், அவன் மீது அல்லாஹ்வுடைய லஅனத்து சாபம் உண்டாகட்டுமாக முஃபஸ்ஸிர் அவர் தனியா எழுதி காட்டிட்டார். இப்ப என்ன செய்யறாரு, அவர் உட்கார்ந்து என்ன செய்வாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னெல்லாம் ஓதுறாங்களோ அது ஓதி முடிச்சு எந்திரிச்சு போன உடனே அந்த மனுஷன் அங்க போய் உட்கார்ந்துட்டு பழங்காலத்துடைய கதைகளை சொல்லி காட்டுவான். பழங்காலத்துடைய கதைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்லிக்கிட்டே இருக்க உடனே அப்போ அங்க அந்த உஸ்மான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பாங்க. என்னப்பா நீ அவர் ஓதுறதெல்லாம் உண்மையா ஓதிட்டு இருக்கிறாரு, உண்மையான விஷயங்களை சொல்றாரு, நீ வந்து கட்டு கதைகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கியே. அவன் என்ன செய்வான், இந்த கதைகளை சொல்வதற்காக வேண்டி பாரசீக நாட்டிற்கு சென்று அந்த க-, கதைகளை படித்துக் கொண்டு கற்றுக்கொண்டு வந்து இங்க என்ன செய்வாரு, இந்த மனுஷன் இங்க உட்கார்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அப்போ இவர் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எப்பா இப்படி சொல்லாத, இது சரியில்லை, நீ சொல்றதெல்லாம் கட்டுக்கதை அப்படின்ற உடனே அந்த மனுஷன் சொல்லுவான், அவர் சொல்லுவாரு என்ன அப்படின்னா, அது அல்லாஹ் குர்ஆன் அப்படியே சொல்லி காட்டினான். அந்த வசனத்துல அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்த வார்த்தையில சொல்லி காட்டினான். அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கினா இறங்கட்டும், என்னை அழிக்கத்தானே போறான், அழிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அந்த வார்த்தையை அப்படியே சொல்றேன். நான் சொல்றது என்ன, நீங்க என்னெல்லாம் சொல்ற, முகமது என்னெல்லாம் சொல்லிட்டு போனாலும் அதைத்தான் நான் கதையா சொல்றேன். முகமது வார்த்தையா சொல்லிட்டு போனாரு, அதைத்தான் நான் கதையா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இறங்குறதா இருந்தா எனக்கு வேதனை இறங்கட்டுமே, அழிஞ்சு போறேன் நானு அப்படின்னு யார் சொல்றா? அந்த முதல் இவன் ஹாரிஸ் அவர் சொல்றாரு. அப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த ஆயத்தை இந்த ஆயத்தை இறக்குறான். வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். யா ரசூலுல்லாஹ், நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க நான் வேதனை இறக்க மாட்டேன். வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம், நான் அவர்களை தண்டிக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம், நீங்க அவங்களோட இருக்கிறீங்க, நீங்க இருக்கும்போது அவங்க வேதனைகள் இறக்கப்படாது. அதான் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுவாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ரெண்டு நேரம் அதான் வேதனைகள் தடுக்கப்படும். ஒன்று, எங்கே நபி இருக்கிறார்களோ அங்கே வேதனை இறங்காது. அப்ப நபி இருக்கிற வரையும் வேதனை. அந்த நபியை உயர்த்தப்பட்டு விட்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அப்ப இன்னொன்னு என்ன, இன்னொரு சமயம் இருக்குது, அந்த நேரத்திலையும் வேதனைகள் வராது. அல்லாஹ் அந்த வசனத்துல அப்படியே சொல்லி காட்டுறான், வமா கான அல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் அவர்களுக்கு வேதனை வராது. இப்ப ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, நபி இருக்கும் வரை நமக்கு வேதனை இல்லை, எந்த அதாவும் ஏற்படாது. ரெண்டாவது, எதுவரை நாம் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்கிறோமோ அதுவரை நமக்கு வேதனைகள் செய்யப்படாது. ஒன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டது, இன்னொன்று நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, யார் இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்வாரோ, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை யார் பற்றி பிடித்துக் கொள்வாரோ அவருக்கு எந்த துன்பம் இருந்தாலும் அதையெல்லாம் யஜஅலுல்லாஹு மக்ரஜா, அதிலிருந்து அல்லாஹ் விடுதலையை கொடுத்து விடுவான். துன்பங்கள் இருந்தால் இஸ்திக்ஃபார் செஞ்சா அதிலிருந்து விடுதலை கிடைத்துவிடும். யார் கவலைகளோடு இஸ்திக்ஃபாரை செய்கிறாரோ அவருக்கு அந்த கவலைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும். அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கிட்ட வந்து அஞ்சு விதமான மக்கள் வந்து கேட்கிறாங்க. ஒருத்தர் கேட்டார், எனக்கு குழந்தையே இல்லை. ஒருத்தர் எனக்கு செல்வமே இல்லைன்னாரு, எங்க ஊர்ல மழையே இல்லைன்னாரு. இதை போல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரை பார்த்தாலும் சொன்னாங்க, நீ இஸ்திக்ஃபார் செய் வந்துரும், இஸ்திக்ஃபார் செய் வந்துரும், இஸ்திக்ஃபார் செய் குழந்தை பிறந்துரும், இஸ்திக்ஃபார் செய் உனக்கு அல்லாஹ் பொறிச்சு வந்து கொடுப்பான், இஸ்திக்ஃபார் செய் உனக்கு மழை, உங்க ஊர்ல மழை வந்துரும். கூட இருந்தவங்க கேட்டாங்க, என்னப்பா எவ்வளவு பெரிய மகானா இருக்கிறீங்க, இது வந்து கேட்டா அது போய் இஸ்திக்ஃபார் செய், இதை கேட்டா அது போய் இஸ்திக்ஃபார் செய், இதை கேட்டா அது போய் இஸ்திக்ஃபார் செய்.
சொன்னாங்க ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுங்க. யார் இஸ்திக்பாரை செய்கிறாரோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான். யார் இஸ்திக்பாரை செய்கிறாங்களோ அவங்க அவங்க மழையை கேட்டால் மழை கிடைக்கும். அவர்கள் ஃபஸ்தக்ஃபர் அவர்கள் யஸீதுஹும் பனி, அவர்களுக்கு குழந்தை செல்வமும் கொடுக்கப்படும், பொருள் செல்வமும் கொடுக்கப்படும் அப்படின்னு மழை பொழியப்படும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றாக அல்லாஹ் சூரா நூஹ்ல இந்த வசனத்தை அப்படியே முழுக்க காட்டுறான். இஸ்திக்ஃபார் யார் செய்றாங்களோ அவங்களுக்கு உண்டான பிரதிபலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபாரின் மூலமாக இஸ்திக்ஃபாரின் மூலமாக என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா இதுதான் நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்ததஹிரீன். இஸ்திக்ஃபாரின் மூலமாக பாவ மன்னிப்பை ஒருவர் ஒரு மனிதர் அதிகப்படுத்துவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெறுகிறார். இஸ்திக்ஃபார் செய்யறதுனால என்ன கிடைக்குது, இதனுடைய பிரதிபலன் என்ன அப்படின்னா அல்லாஹ்வின் பால் நெருக்கம் இந்த மனிதனுக்கு ஏற்படுகிறது. யார் இஸ்திக்ஃபாரை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பயன்படுத்திக் கொள்வாரோ அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அவரை பிரியப்படுகிறான். இன் அல்லாஹ் யுஹிப்புல் யுஹிப்புத் தவ்வாபீன், யார் தௌபா செய்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை பிரியப்படுகிறான். வ யுஹிப்புல் முத்ததஹிரீன், பரிசுத்தவான்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். பாவங்களை விட்டும் கழுவப்பட்டவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். பாவங்கள் செய்தால் மாத்திரம் பாவ மன்னிப்பு அல்ல. நான் பாவமே செய்யலையே, நான் என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? அந்த எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், பாவம் என்றால் அறியாதவர்கள் அண்ணல் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நூறு முறை இஸ்திக்ஃபார் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா நாம பாவம் செய்யல நாம நினைச்சாலும் வாழ்க்கையிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அப்பேற்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. صدق الله المولانا العظيم. قال النبي عليه الصلاة والسلام: التائب من الذنب كمن لا ذنب.